வணக்கம் வானம்பாடிகளே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தன் உண்டு கவலையில்லை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். இன்று எங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஆறுபடை வீடுகளுள் ஒன்றான இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. இந்த திருச்செந்தூர் கோவிலை பற்றிய எனக்கு தெரிந்த சில தகவல்கள். இந்த திருச்செந்தூர் கோவில் பல யுகங்களாக இருக்கக்கூடிய ஒரு கோவில் ஆகும். இது தலைவிதியை மாற்றக்கூடிய கோவில் ஆகும். ஓம் எனும் பிரணவ வடிவில் அமைந்துள்ளது. இது சக்தி வாய்ந்த குரு பரிகார தலமாகவும் விளங்குகிறது. முருகப்பெருமானுக்கும் சூரபத்மனுக்கும் இடையே போர் நடைபெற்ற இடம். பொதுவாக எல்லா கோவில்களிலும் ஒரு உற்சவர் சிலை மட்டுமே இருக்கும். ஆனால் இங்கோ குமாரவிடங்கர், சண்முகர், ஜெயந்திநாதர், அலைவாய் பெருமாள் என்ற 4 சிலைகள் உள்ளது. சூரபத்மனை வென்ற மூலவர் தவக்கோலத்திருப்பதால் அவருக்குரிய பூஜைகள் அனைத்தும் சண்முகருக்கே செய்யப்படுகிறது. நெய்வேத்தியங்களும் சண்முகருக்கே படைக்கப்படுகிறது. இங்குள்ள மூலவருக்கு வெண்ணிற ஆடை மட்டுமே அணியப்படுகிறது. திருச்செந்தூரில் பாலசுப்பிரமணியர், சண்முகர் என்ற 2 மூலவர்கள் உள்ளனர். பாலசுப்பிரமணியர் கிழக்கு திசை நோக்கியும் சண்முகர் தெற்கு திசை நோக்கியும் அமர்ந்து மக்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். சண்முகருக்கு சிறப்பு பச்சை நிறத்தால் ஆன ஆடை சாற்றப்படுகிறது. மூலவர் உள்ள இடம் மணியடி என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடத்தில் நின்று பாலசுப்பிரமணியரை வணங்குவது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. சூரசம்ஹாரம் முடிந்ததும் சிவபூஜை அபிஷேகத்திற்காக முருகர் தன் கைவேலால் ஏற்படுத்தியதே நாழிக்கிணறு என்று கூறப்படுகிறது. நாழிக்கிணற்றில் உள்ள தண்ணீர் பல வகையான நோய்களை தீர்க்கும் தன்மை உடையது. திருச்செந்தூர் மூலவர் குகை கடல் மட்டத்திலிருந்து 10 அடி கீழே அமைந்துள்ளது. இங்குள்ள விநாயகர் தூண்டிகை விநாயகர் என்று அழைக்கப்படுகின்றார். நன்றி வானம்பாடிகளை, ஆதரவு கொடுங்கள்.